ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாதமான பங்குனி மாதம் எத்தகைய சிறப்பான எல்லாம் அடங்கியிருக்கு அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை கும்பராசினியர்கள் வந்து அடைய இருக்காங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ கும்பராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய நாட்களை நெருங்கிட்டீங்க அப்படின் தாங்க சொல்லணும் ஆமாம் ஜென்ம சனியானது விலக போகுது ஸோ இந்த பங்குனி மாசத்துல இருந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்பவே அற்புதமாகவே இருக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க விடியக்குள்ள போகல தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு இருந்தாலுமே கூட கடைசியாக வரக்கூடிய இந்த பங்குனி மாதம் ரொம்பவே விசேஷமான ஒரு மாதம் தாங்க இந்த மாதத்தை தெய்வீக திருமணங்கள் நடைபெறக்கூடிய மாதம் அப்படின்னும் தெய்வீக மாதம் மங்களகரமான மாதம் இப்படின்னு என்ன மாதிரி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம் ஏன்னா எல்லா விதமான நல்ல காரியங்களுமே இந்த டைமில் தான் வந்து செய்வாங்க ஸோ பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உரிய நட்சத்திரமான உத்திரம் வரக்கூடிய நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பானது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர திருவிழா தேர் திருவிழாவாக செம விமர்சையாக வந்து கொண்டாட கொண்டாடுவாங்க ஸோ உங்கள் ஊரில் முருகனுக்கு பங்குனி உத்திர திருவிழா கொண்டாடக்கூடிய பழக்கம் இருக்கா என்ன மாதிரியான விசேஷங்கள்லாம் வந்து நடத்துவாங்க அப்படின்றத பற்றி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மேலும் முருக கடவுளை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க உங்களுடைய வழிபாட்டு முறைகளில் நீங்கள் அடைந்த பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க இது மற்றவர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் ஜோதிடத்தில் பதினோராவது இடத்துல வரக்கூடிய ராசி தாங்க கும்பராசி சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே கூட அதில் ரொம்ப தீவிரமாக ஆழமாக வந்து இறங்கி வந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க எதையுமே சரியாக புரிந்து கொண்ட பிறகுதான் ஒரு விஷயத்தையே வந்து செய்வாங்க மேலும் பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட இருக்குங்க ஆனால் ஒரு முறைக்கு பல முறை ரொம்ப யோசிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் செய்வாங்க மேலும் இவர்கள் காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்துல நிலையற்ற மனநிலையோட தான் வந்து காணப்படுவாங்க இவங்களுடைய குணம் அப்பப்போ மாறிக்கிட்டே தாங்க இருக்கு அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வார்த்தைகள் மற்றும் செயல்களில் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருப்பாங்க சொன்னால் சொன்னது நடக்கணும் அப்படின்ற அளவுக்கு உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் அதனால தான் எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே கூட அதை எப்பேற்பட்டாவது நிறைவேற்றிடணும் அப்படின்ற ஒரு குணம் இவங்கள்ட்ட இருக்கு ஸோ இது போன்ற குணாதிசயங்கள் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வீட்டில் யாரும் இருக்காங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நீதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் இது சார்ந்த விஷயத்துல எல்லாம் இவங்க ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மேலும் எந்த ஒரு அணி நடந்தாலுமே கூட அதை பார்த்துக்கிட்டு பொறுமையாக இருக்கவே மாட்டாங்க ஸோ அதுக்காக ஏதாவது ஒரு முயற்சிகளை எடுக்கக்கூடியவர்களாக தாங்க இருப்பாங்க மேலும் இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப அறிவாளியாகவும் புத்திசாலித்தனத்தாலும் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க கும்பராசியை உடைய குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது பெரியவர்களாக கூட இருக்கலாங்க நீ நல்லா நோட் பண்ணி பாருங்கள் அவங்கள்கிட்ட நல்ல நிறைய ஞாபக சக்தியானது இருக்கும் பிறர்க்கிட்ட ரொம்ப ரொம்ப பாசமாக வந்து நடந்துப்பாங்க வெளிப்படையாக பேசக்கூடிய இவர்களுடைய கருணை உணர்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க பேராசை அப்படிங்கிறது அதிகமா இருக்காது இருந்தாலுமே பலருக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியவர்களா இவங்க இருக்காங்க சோ இவங்களுடைய வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடியவர்கள் அப்படின்றவங்க நிறைய புத்தகம் வாசிக்கிறது எழுதுறது இதெல்லாம் விருப்பம் அதிகமா வந்து பெற்றிருப்பாங்க இது மட்டுமாங்க இந்த கும்பராசிக்காரங்க எந்த ஒரு வேலையாக இருக்கலாம் தொழிலா இருக்கலாம் செஞ்சாலுமே கூட அதில் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே வந்து கடினமாக வந்து உழைக்கக்கூடியவர்கள் சனியுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறை நீதிபதிகளாக ஆசிரியராக ஆராய்ச்சியாளராக வணிகர்களாக ரொம்ப சிறப்பாக வந்து தான் அதிகமாக இருப்பாங்க மேலும் ஒரு துறையில உயர் அதிகாரிகளாக விளங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குங்க காதல் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கண்ணியமாக நினைப்பாங்க காதல் விஷயத்துல எல்லாம் அதிக அளவு நாட்டம் அப்படின்றது இருக்காது இருந்தாலுமே கூட திருமணத்திற்கு பிறகு அதையெல்லாம் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க திருமண வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கைத்தினுடைய முயற்சிகள் ஆர்வம் ஆசை இது எல்லாத்தையும் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க வந்து இருப்பாங்க இத்தகைய சிறப்புமிக்க குணாதேசியத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஃபேமிலியில யாரும் இருக்காங்களா இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் யாரும் இருக்காங்களா அப்படின்றதையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு சொல்லலாங்க ஏன்னா நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் தீரக்கூடிய காலகட்டங்களில் நெருங்கிட்டீங்க ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு ஜென்ம சனியானது விலக போகுது காது மூக்கு தொண்டை வாய் தலை பாகங்களில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே போல தாங்க கால் தொடர்பான விஷயத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும் வாகனங்கள் தொடர்பான விஷயங்களில் நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு இருக்கும் நிறைய குருமார்களை சந்திக்கக்கூடிய யோகங்கள் கூட உங்களுக்கெல்லாம் ஏற்படும் தொடர்ச்சியாக இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு தீரப்போகுது எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகளானது வந்து சேரும் கண்டிப்பாக வேற்றுமொழி பேசக்கூடிய மனிதர்களால் உங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு ஆதாயமானது கிடைக்க போகுதுங்க புதிய புதிய முயற்சிகள் நீங்கள் எதுவும் எடுக்க போகிறீங்க அப்படின்னா கூட அதில் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கண்டிப்பாக இருக்கு இந்த டைமில் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் வியாபாரத்தில் புதிய யுத்திகளை எல்லாம் புகுத்தக்கூடிய ஒரு நேரம் அதே போல தான் திருமணத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய தடைகள் இது வரைக்கும் இருந்திருக்கலாம் ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அப்படிப்பட்ட தடைகள் எல்லாமே வந்து நீங்க போகுதுங்க சுபகாரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும் மேலும் இந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களில் தடைகள் எல்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிச்சிடும் குடும்பத்தில் புதுசாக ஏதாவது வரவுகளானது இருக்கும் இதன் மூலமாக நீங்கள் சந்தோஷப்படுவீங்க கண்டிப்பாக இந்த டைமில் பிள்ளைங்களுடைய விஷயங்களில் உங்களுக்கு கோபங்கள் அப்படிங்கிறது ஏற்பட தான் செய்யும் முடிஞ்ச அளவுக்கு கோபங்களை தவிர்ப்பதற்கு பாருங்க ஏன்னா அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நன்மையும் கூட பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து நல்லபடியாக முடிவடையும் ஏற்றம் தரக்கூடிய வகையில தான் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்க போகுது பழைய நண்பர்கள் உறவினர்கள் இவங்களை எல்லாம் யாராவது நீங்க பாக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இப்போ ஏற்படும் நீண்ட நாட்களாக மனஸ்தாபமாக இருந்து வந்த நண்பர்கள் உறவினர்கள் இவங்களுடைய விஷயத்துல எல்லாம் இந்த டைம்ல அந்த பாதிப்புகள் எல்லாமே வந்து நிவர்த்தியாக கூடிய ஒரு நேரம்தாங்க ஆனாலுமே மே ஜென்மசனி விலகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால தேக ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் நீங்கள் இருந்தாகணும் சளி வீசிங் இருக்கக்கூடியவர்கள்லாம் இன்னுமே வந்து கூடுதலாக கவனமாக இருங்க வாகன அமைப்பு மற்றும் புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த முயற்சிகளை எல்லாம் ரொம்பவே சிறப்பாக போய் முடிவடையுங்க இளைய பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வகையில் தான் வந்து இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு தொட்டது எல்லாம் துளங்கக்கூடிய யோகம் யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு இந்த பங்குனி மாதத்தை வந்து சொல்லலாம் இனி பங்குனி மாதத்துக்கு அப்புறமா வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்க போகுது தைரியம் தன்னம்பி இது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அதாவது என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் வந்து தயாராகிப்பீங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் படிக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை தான் வந்து பார்க்க போறீங்க குறிப்பாக உத்தியோகத்திலையும் உங்களுக்கு ஒரு பொசிஷன் நல்ல ஒரு நிலை தான் வந்து உருவாக்கப் போகுது தாய்வழி தந்தை வழி உறவுகள் மூலமாக மிகப்பெரிய மேன்மைகளானது ஏற்பட இருக்குங்க நீங்கள் எதிர்பார்க்காத எல்லா விஷயங்கள்லுமே உங்களுக்கு இப்போ ஏற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே சிறப்பாக தான் போய் முடிவடையும் ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம் நீண்ட நாட்களாக இருந்து வந்தால் அத்தனை விதமான தடைகளும் வந்து விலகக்கூடிய ஒரு நாட்களில் தான் நீங்கள் இருக்கீங்க ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள்லையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் அற்புதமான ஏற்றம் எல்லாம் வந்து இருக்கும் மேலும் கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வாக்குகள் இனி வரக்கூடிய நாட்களில் கூடிக்கிட்டே போகிறத கண் கூட நீங்கள் வந்து பார்ப்பீங்க ஸோ கண்டிப்பாக இது ஒரு அட்டகாசமான ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு மாற்று கருத்துமே கிடையாது பூமி விஷயங்களில் அதி அற்புதமான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க எவ்வளவு சிக்கலோடு இருந்தாலுமே கூட அதெல்லாம் இப்போ சமாளிச்சிட முடியும் நிறைய சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் சுபகாரியங்கள் எல்லாம் தள்ளி போடாமல் அடுத்தடுத்து உடனுக்குடன் வந்து செய்யுங்க ரொம்பவே வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்க முடியும் என்னென்ன விஷயங்களை இனி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை எல்லாத்தையுமே இப்போ இனிமேல் தள்ளியே போடாதீங்க உடனுக்குடன் வந்து நடத்தி முடிங்க இது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும் புதுசாக நிறைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் பண வரவு புதுசாக எடுக்கக்கூடிய தொழில் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஸோ உங்களுடைய வளர்ச்சிக்குரிய காலகட்டங்களை நீங்கள் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும் கும்பராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அதி அற்புதமான முன்னேற்றங்கள் தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது இது வரைக்கும் ஜென்மசனியால் படாது பாடுபட்டு இருந்த கும்பராசி நெய்யர்களுக்கு எல்லாமே வந்து இனி நடக்க ஆரம்பிச்சிடும் ஸோ கவலைப்பட தேவையில்லை மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நரசிம்மர வழிபாடு செய்துட்டு வாங்க தைரியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் எதிரிகள் மற்றும் சத்துருக்களிடமிருந்து பாதுகாப்பும் வந்து கிடைக்கும் மொத்தத்தில் இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு ஏற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாகவே இருக்க போகுதுங்க கும்பராசி நேர்களாகிய நீங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத பத்தி தெளிவா இந்த பதிவுல பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க இது மட்டும் இல்லாமல் இதுபோல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலோடு எப்போதுமே வந்து இணைந்துடுங்க கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன் பெறுங்க இது இதுபோல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்